Beautiful Wayanad.
God's own country Kerala.
ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கான்.
இரிட்டேட் பண்றான். முந்தி போகும்போது ஆனால் வந்துட்டு அப்புறம்
அது ரொம்ப இரிட்டேட் ஆகிடக்கூடாது.
அது பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
யார் பாப்பா
இந்த வீடியோலாம்
இந்த வண்டியை நம்பி நீங்க ஓவர்டேக் பண்ண சரி உங்க இஷ்டம்.
கான்ஃபிடன்ஸ் வேணும் பாஸ்.
இப்ப திரும்ப மாட்டேன், இப்ப திரும்ப மாட்டேன். யாரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கறது?
ப்ரோ தான் இவர் தான் உங்க காரை ரொம்ப குறை சொல்லிட்டு இருக்காரு. ரொம்ப மானகட்ட கிளி கிழிக்காரு.
மச்சான் செம்ம காரா இருக்கிறதுல அற்புதமான காரு. இந்த பசங்க தான் ஏதோ பேசினாங்க, நான் ஒண்ணுமே சொல்ல.
சஸ்பென்ஷன்லாம் அருமையான சஸ்பென்ஸ்.
அருமையான சஸ்பென்ஸ்.
இந்த மாதிரி ஒரு வண்டி எடுத்ததுக்கு
அப்படியே மிதந்து போற மாதிரி இருக்குல்ல.
ஆ ஓட்டும் போது தூங்கிட்டேன்னா ஐயோ ஸ்பீட் கேமரா வச்சிருக்காங்கல்ல, நான் வேற பாஞ்சு வந்துட்டு இருக்கேன். ஐயோ சாரி டென்சி, சாரி மச்சான், ஸ்பீட் கேமரா பார்க்கலடா.
ஸ்பீட் கேமரா முடிஞ்சு போச்சு.
எவ்வளோ வந்துச்சுன்னு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா
ஆமா அவங்க அவன் சீசன் வந்துட்டான்.
வீடியோல ஆட் பண்ணிப்போம்.
வேற ஒன்றும் இல்லை.
ஆமா
ஐயோ நாக்காவும் வேகமா இருக்காங்க.
இல்லை பைசா கட்டிட்டு ரசீது தந்தாலும் எங்களுக்கு ஓகே தான்.
ஆமா,
அப்புறம் சொல்லுங்க,
ஒழுங்கா நான் அந்த கார்ல இருந்தேன் கடத்தி கூட்டி
என்னென்னமோ பேசி என்ன கூட்டு வந்துட்டேன். செவனேன்னு அந்த கார்ல இருந்தேன்.
இங்க வந்து சீட் பெல்ட் எல்லாம் போட சொல்றாங்க.
ஏன் அங்க லாட்டரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
முன்னாடி உட்காந்துருந்தாலும் சரிங்களா?
முன்னாடி லாட்டரி இருந்த மாதிரி இருந்துச்சு.
எங்க கருப்பா இருந்தா சாத்து செத்தா அதாவது இருக்கா? கருப்பு கார்ல செத்தா அப்போ எக்ஸ்ட்ரா காசு.
எல்லாம் இப்படியே வரீங்களா?
இல்லை இப்படியே வருது, ஏன்னு தான் தெரில.
இங்கே பாருங்க யானை.
டக்குன்னு ஒண்ணு வந்துச்சு. வேணாம் வேண்டாம். மூத்தவர்
முருகன் துணைன்னு வந்திருக்குமே.
யானைக்கு எதுகை முனை வந்துட்டு
அதான் நீங்க ஒரு மூத்தவர், இப்பெல்லாம் பேசக்கூடாது.
இந்த டைலாக் மறந்தீங்க, பிரபல யூடியூபரு
சொல்லலாம், நானே ஒரு யூடியூபர்னால அதை நான் சொல்லலை.
சொல்லல. Right right right, நம்மளே நம்மளே சொல்லிக்கிட்டா தானே உண்டு.
ஆமா, என் சேனலையும் சப்ப சர்ப்ரைஸ் பண்ணிருக்கேன், சர்ப்ரைஸ் பண்ணிருக்கேன் என் சேனலை.
சேனல் பேர் என்ன?
பேர் என்னது? வன்மவாதி. என்ன கரெக்டா இருக்குல்ல?
ஆமா.
ஆமாவா தனுஷ,
இல்லைங்க,
என்ன அசால்ட்டா பேசுற?
என்ன தைரியம் உனக்கு?
உனக்காக லேப்டாப் காட்டிட்டு இருந்தா
நான் அப்பயே சொல்லுவாங்க அப்படி உங்களை உங்களை நம்பி வேற உட்காந்துருக்கேன் அப்படி
ரெஸ்ட் இன் பீஸ்.
பாஸ்போர்ட் போட்டோ வச்சிருக்கியா?
இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கும்ல, அப்ப பிரச்சனை விடு.
இருக்குல்ல,
ஏன்னா வெறும் போட்டோக்கு மாலை போடுறது நல்லா இருக்காது.
பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இல்லைங்க அப்படின்னு கதறணும். அதை எடுக்கிறதுக்காக உசுரோட இருக்கணுங்க.
கொஞ்சம் நிறுத்திங்கன்னா டக்குன்னு போய் எடுத்துட்டு வந்துடுவேன்.
அப்ப கூட எடுத்துட்டு
எடுத்துட்டே வருவா.
பையன் டெடிகேஷன் டு the core.
அதாவது நம்ம டிரைவிங் அவ்வளோ தூரத்துக்கு லைக் பண்ணுறேன் அந்த காரை.
ஆமா ஆமா,
அதான் அந்த சஸ்பென்ஷன் வந்து ரொம்ப லைக் பண்ணுறேன் நினைக்கிறேன்.
அந்த ஆக்சலரேஷன் ரெஸ்பான்ஸ்லாம்
பா
ஐயோ, அது கா ஆ hello K G F.
நல்ல வேளை காலை தானே கட்டினேன்.
So
Check
ஆ speed
இதுதான் இதைத்தான் சொல்லி இருக்காப்புல போல.
post check post.
speed speed check post crossing Wayanad.
Wayanad crossing check post.
சரி ஓகே.
காட்டு
ஆண்டுகளா வீடியோ எடுக்கிற நிலைமைக்கு ஆயிட்டேன். யானை தான் வரல, ஒரு மாடாவது இருக்கே.
காட்டு மாடு
காட்டு மாடல.
காட்டு மாடா
காட்டு மாடு
ஆமாம் ஆமாம்,
இதா?
கயிறு கட்டி இருக்காங்க.
கயிறு கட்டி இருக்கு.
மனசாட்சி இல்ல.
ஏ சும்மா சொல்லுவோம், நானும் எவ்வளோ நேரம் தான் பார்க்க,
ஏதாவது ஒரு கண்டென்ட்டுக்கு யானை கிராசிங் யானை கிராசிங் போட்டிருக்காங்க. ஒரு யானையை கண்ணில் காட்ட மாட்டேறாங்க.
ஏதாவது ஒன்று வரும். நம்ம காரை திறந்து நம்ம ரிவர்ஸ்லேயே போய் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா
ஏதோ எடுக்க நாங்களாம் ஆன்ல வச்சுக்கிட்டே இருக்கோம், ஏதாவது வரும் கண்டென்ட் நேரம்.
இதுல சாருக்கு இப்பதான் ராசி பிறந்திருக்கு.
ஆமா, ராசி வேற
சரியான ராசி.
ராசி.
மான்லாம் இருந்துச்சுங்க உள்ள.
இந்த மாதிரி இந்த மாதிரி சீட் பெல்ட் போட்டு ஓட்டுறது யார்?
உள்ள மான் இருந்துச்சா?
உள்ள மான்லாம் இருந்துச்சுங்க.
மாண்டு இருந்துச்சா?
ஆமா,
பின்னாடி ரிவர்ஸ் மான்
ஏங்க ஏங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஏ
எங்க இருந்தது?
இருந்துச்சா?
பின்னாடி பின்னாடி
உண்மைதானா?
ரைட்ல
நிஜமா இருந்துச்சு, நிஜமா இருந்துச்சு.
ஏ திருப்புங்க திருப்புங்க திருப்பு திருப்பு
திரும்ப
அங்க தண்ணி குடிக்கிற இடம் மாதிரி இருந்துச்சு, அங்க நின்றுட்டு இருந்துச்சுங்க எல்லாம்.
திருப்புங்க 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 திருப்புங்க.
திரும்ப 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 திரும்ப.
ஏங்க அது காட்டு. இல்லை இல்லை மாடு, இந்த மாடு தான்.
காட்டு மாடு.
காட்டு மாடு மனுஷன்
இல்லை காட்டு காட்டு எருமைன்னு சொல்ல வந்தேன். வாங்க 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 வாங்க.
லெஃப்ட்ல லெஃப்ட்ல.
ஏங்க மான் வந்திருக்கான், நாங்கள் அதை தேடி போகிறோம்.
மானை தேடி போற நிலைமைக்கு ஆயிடுச்சு. மானெல்லாம் சும்மா வந்துட்டு இருந்தது.
இதெல்லாம் யாருக்காக?
இல்லை இல்லை நல்லா நல்லா திரும்பல மானு தானே?
உங்களுக்காக.
ஆமா,
மாடு மாதிரி இருந்துச்சு.
மானா இல்ல நாலு பேர் குனிஞ்சு குடிச்சிட்டு
நாங்களாம் லெஃப்ட்ல பாருங்க.
ஆ ஏ ஆமாம் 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 நிறையா இருக்குது புள்ளிமான் நிறைய இருக்குது.
ஏன் அந்த நிறைய இருக்கே என்ன? பரவாயில்லையப்பா, ஜூமிங் வராது இதுல தான்
இல்லை சூமிங் அதே
நிறைய இருக்கு. பரவாயில்லையே.
மான் நிறைய இருக்குது.
நோ you turn போடலை, அப்படியே you turn எடுத்துகிட்டே இருங்க. இதில்
தலை ஒரே நிமிஷம் இருங்க தலை.
தல நோ பார்க்கிங் போட்டுருக்குதுல.
நோ பார்க்கிங் கேமரா வச்சு அடிச்சிடக்கூடாது. நோ ஃபோட்டோகிராஃபி தான் போட்டு ஃபோட்டோகிராஃபி
சரி ரைட்டு திருப்பிக்கோ.
கொக்கு இருக்கு.
ஆ போதும் போதும். ஓகே ரைட்.
ஆ மக்களே, ஒரு வழியாக மானாவது பார்த்தோம்
ஆமாம் இல்லை ஒரு வழியாக மான் பார்த்தாச்சு.
மான் பார்த்தா
அட்லீஸ்ட்டு. என்ன அடுத்த ஒரு யானை வந்துச்சுன்னா ஃபினிஷ்டு.
All thanks to Ganesh.
சூப்பர். ஆடு இருக்கு பெரும் முன்னாடி.
புலி காணாமாங்க, புலிலாம் இருக்காது.
காட்டாடு காட்டாடு.
காட்டாடு. நம்ம காட்டு மாடு காட்டணும், காட்டாடு.
ஆமா, இப்போ காட்டாடு. என்னெல்லாம் பண்ண வேண்டி இருக்கு.
காட்டு ஈ, காட்டு எறும்பு, காட்டு காக்ரோச் வரைக்கும் போவாங்க. இதோ காட்டு மனுஷங்க.
அட்டாக் பண்ணுவாங்க பரவாயில்லையா?
என்ன எனக்கு என் சேனல்ல போட மாட்டேன்ல. வைல்டு அணியா புரியலையே.
வைல்டு ஹனி காட்டுத்தேன்.
வைல்ட் லைஃப் நல்லா இருக்குல்ல?
ம் welcome Welcome to Karnataka.
இந்த ரோடே சூப்பரா இருக்கு.
இப்போ தான் கேரளாலேருந்து டக்குன்னு கர்நாடகா மாட்டோம்.
அவ்வளோதான்.
கர்நாடகாலே மாட்டலாண்டே.
ஆ
எப்படி
சூப்பர். அல்லுதே
நல்லதே. என்ன பாருங்க, காட்டு குரங்கு,
குரங்கு காட்டு குரங்கு.
காட்டு குரங்கு.
அது இல்ல, அது யாரை பார்த்து காட்டுக்கு வருங்க? I am educated.
நான் என்ன ஒண்ணு பேர் படிக்காத தற்கொலை நாயா?
M B A first கிளாஸ்டா.
ஒன்றும் இல்லை, நேற்று நைட்லேருந்து கார்லேயே, சாரி ஒரு ரெண்டு நாளாக கார்லேயே ட்ராவல் பண்ணதுனால எல்லாம் இப்படி மாட்டோம்.
கொஞ்சம் லைட்டா எங்களுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கு, கண்டுக்காதீங்க. மென்டலி டிஸ்டர்ப்டா இருக்கும்.
இவன் இவனுக்கு இனிதான் ஆகும்.
ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு நினைக்கிறேன்.
ஸ்டார்ட் ஆகிட்டு
பாருங்களேன், நம்ம பைத்தியம் நம்ம நம்மளே ஒத்துக்கிறோம்.
ஒத்துக்கிறோம்.
இல்ல எங்க ஓப்பனா எதுனால ஒத்துப்போம்,
நீங்க
அதான்.
பிராங்கா பேசுவோம்.
இவன் எவனா பைத்தியக்காரமே சொல்றாங்கன்னு நீங்க நினைப்பீங்க, ஆனா நாங்க பைத்தியம் தான்.
நீங்க யாரும் கமெண்ட் பண்ணிடக்கூடாதுன்னு நாங்களே சொல்லியாச்சு.
ஆனா பைத்தியம் தாங்க.
கலண்டு போய் தான் தெரியுறோம். All credit goes to this கண்ணாடி மேன்.
G காட்டு கரெக்டா.
காடு
காட்டு கரெக்டா, காட்டு கரெக்டா.
அதை நக்க மறந்துட்டே இல்லை.
டேய் யானைக்கு ஏன்டா ஸ்பீட் பிரேக்கர்?
ஸ்பீட் பிரேக்கர் எங்க மெதுவா போடுங்க, ஸ்பீடா வரும்ல.
இது யானையா?
யானை சரி
சறுக்கிட்டு வந்து அதுக்கு ஒரு இது வேணும்ல.
அதே ஆந்திரா மெஸ்ல காரப்பொடி சாப்பிட்டு அப்படியே அழுத்திட்டு வரும். ஆ எரியுதே எரியுதே.
எரியுதுடி மாலா, ஃபேனை வைய பன்னெண்டுல. நீங்க ஏங்க இவ்வளோ ஸ்பீட் பிரேக்கறீங்க? ஓவரா அடிச்சு நவுட்டு வாங்கி சொல்லி ஸ்பீட் பிரேக்கரை போட்டு நம்ம இது பண்ணிட்டாம ஏங்க அதான் போலங்க.
யானைங்க தண்ணி குடிக்க போ.
ம் அதனால தான் நானும் எட்டி பார்த்தேன் ஏதாவது இருக்குமான்னு.
ம்
ஏதாவது இருக்கா?
ம் இருந்ததுன்னா சும்மா போட்டுடலாம்.
ஆனா இங்க கண்டிப்பா வரும் நைட் டைம்ல தண்ணி குடிக்கிறது.
ஆமாம், நைட்டு கண்டிப்பாக ஒரு ஆறு மணி.
அந்த டைம்ல வரும்.
நம்ம நேற்று அந்த ரூட்டில் வந்து இந்த ரூட்டில் வந்து இருந்தால் பார்த்துருக்கலாமோ?
இதுதான் யானையை கட்டுற கயிறு,
டயரு இந்த பார்த்துவாங்க,
காட்டு கயிறு.
காட்டு கயிறு.
காட்டு கயிறு பார்த்துவாங்க.
மனசாட்சி இல்லாம பாத்துக்கோங்க.
சும்மா சொல்லுவோம். ஏ ஜாரு காட்டு நாய்.
ஏ காட்டு நாய். ஆமா
ஒரு நாய் கூட பார்க்கலன்னு சொன்னீங்கல்ல.
பாத்தீங்கல்ல,
உண்மையிலே நம்ம பைத்தியம் ஆயிட்டோம்டா.
எல்லாமே சரி.
டேய்
என்ன இந்த மாதிரி ரோட்ல
ஐயா
ஸ்பீடு
இவ்வளவு ஸ்பீட் பிரேக்கரை போட்டு வச்சு,
ஏ ஸ்பீக்கரை போட்டு கொலையாக கொள்கிறாங்க.
அது இந்த வண்டி இன்னும் கொஞ்சம் கொலையா கொள்ளு.
இது நல்லா ஸ்மூத்தா போகுது.
ஸ்மூத்தாக இருக்கு, ரெக்கார்டில் இருக்கு. தைரியமாக ஆக்சுவலாக பேச வேண்டியதானே.
சேச்சே, கியா கார் எடுக்கிற மைண்ட் செட்டே போச்சு
இந்த வேணாம்.
ஏங்க நல்ல காருங்க.
அப்படின்னு சாலம்புரம் சொல்ல சொன்னாரு, சொல்லிட்டேன்.
நானு
ஆமா, தப்பி தவறு கூட இந்த கார் எடுத்துறாதீங்க அப்படின்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணாப்புல.
இல்லைங்க, அந்த ரோடு அந்த மாதிரி இருக்கு. ஆஃப் ரோடிங்க்கெல்லாம் கியா செட் ஆகாது. இங்கே என்ன தூத்துக்குடியில் மெயின் ரோட்டில் தானே ஓட்ட போறீங்க, அதெல்லாம் எடுக்கலாம் கியா. டேய் ஒரு ஆளை தானே மரியாதை. ஏன்னா காட்டுக்குள்ள ஸ்பீட் பிரேக்கர் போட்டு உயிரை வாங்குறீங்க? நாங்கள் யானை பார்க்கறது ஸ்லோவாக தானே போயிட்டு இருக்கோம்.
நாங்களே ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கோம்.
ஆமாம், இது வேற
இது
எக்ஸோ ரொம்ப குட்டியா தெரியுதப்பா.
எது தலைவடு.
ஆ த்ரீ எக்ஸ் தானே.
ஆ
அண்ணே நன்றிண்ணே.
யாரு வருது, எப்படி யானை வரும், பயந்து ஓடிடும் அது.
நம்மளோட முரட்டை ஒன்று வருது அப்படின்ட்டு.
ஆமாம், யாராவது தார் தூக்கிட்டு போனால் யானை வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதை பிடிங்கி சாப்பிட்றதுக்கு தானே.
ம், திருட்டு யானை.
ஆமா, அப்ப ஃபாலோ பண்ணும்போது
ஊருக்கு எப்போ வந்தோம்மா? அஞ்சு நாள் கழிச்சு போமா.
அதான் அந்த சைட்லேருந்து ஒரு கரும்பு வரும், திருப்பி அதை ஃபாலோ பண்ணி, ஏ இங்கே ஒன்று வருது, இதை ஃபாலோ பண்ணு.
அது போல.
இருபத்தி நாலு கிலோமீட்டர் இப்படி தான் போகணுமா? இது செம்மையாக இருக்குது இந்த ரூட்டு.
ம் நல்ல ரூட், அருமையாக இருக்குதப்பா.
ஆ, இந்த ரூட்டெல்லாம் விட்டுட்டு நம்ம ஒரு ரூட்டில் வந்த மாதிரி
வந்தோமே. ஏம்மா அது அழகாக இந்த ரோட்டே பிடிச்சி வந்திருக்கலாம். வர முடியாதோ?
அது இங்கிட்டு இருந்து தான் ஈஸி, இங்கிட்டு இருந்து.
ஆமாம்,
தெரியல
தெரியலையே. ஏதோ இது மாதிரி இந்த இவர் அப்பு புனித் ராஜ்குமாரோடைய இது இருக்குது, என்னன்னு தெரில.
ஆ ஏதோ போறாங்க மாட்டு ஃபுல்லாக கலர் கலராக கட்டிட்டு.
இருக்கும்.
தமிழ்நாடுக்குள்ளே வந்தாச்சு. Sathyamangalam, Sathyamangalam tiger reserve, Sathyamangalam forest.
அடுத்த tiger
Sathyamangalam காட்டுக்குள்ளே வந்திருக்கோம்.
ஈரோடு அருகே.
தமிழ்நாட்டில் தான் பார்க்கணுன்ட்டு இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து நாங்கள் புளியை கட்டுவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்ன சார்?
ம்
இல்லை, தமிழ்நாட்டில் உங்களுக்கு புளி கட்டுறோம்,
ஆமா ஆமா, புளி கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததா?
ஏதோ ஒன்று காட்டுறோம் வாங்க.
கொஞ்ச நேரம் சத்தியமங்கலம் காடை பார்த்துட்டு வாங்க. என்னது ஃபோட்டோகிராஃபி ப்ராஹிபிட்டடா? எங்க எங்க அது எதுவும் நிற்கிங்க?
ஆமாங்க, புலி மாதிரியே இருக்கு.
இல்லை ஓனாய் மாதிரி இல்லை, காட்டு பண்ணி பண்ணுற.
ஆ ஆமாம், இது கண்டிப்பாக ஓனாய்.
ஏங்க உண்மைக்கு தாங்க, ஏதோ இது மாதிரி தாங்க இருக்குது.
ஆமாம் ஆமாம், டைனோசரோ
ஏங்க காட்டு பண்ணிங்க.
பண்ணிதான் பண்ணிதான்
வன்னி.
காட்டு ஏய் காட்டு பண்ணி.
ஹாய் hi, how are you?
Pumbaa பும்பாவா டிமானா ஏதோ ஒன்று.
புசுக்குன்னு கட்டிய டிமோன் அண்ட் பும்பா.
சரி அட்லீஸ்ட் நம்ம காட்டில் வந்து காட்டு பனியாவது வந்துச்சு.
ஆ, காட்டு பண்ணியாக கிடச்சிது.
ஆ.
அம்மா அம்மா அம்மா, ஐயோ அம்மா, டேய் ஹார்ட் பேஷண்ட்றாங்க.
நல்ல வேளை ஒரு வீடியோ தெரிச்சு.
ஜஸ்ட் மிஸ் அந்த.
ரியாக்ஷன் சரியான ரியாக்ஷன்.
ஏன் அது செத்துருக்குங்க வந்து அடிச்சிருந்துனா.
அது ஏதோ பறவை தான் அது.
ஆமா, பறந்து தான் வந்துச்சு, அதனால அது பறவை தான். நடந்து வந்து அது பேர் வேற. யார் நீங்க?
கூட
எதுக்குங்க மூஞ்சி பக்கம் அங்க பாருங்க.
இல்லைங்க, அந்த ரியாக்ஷன் நல்லா இருந்துச்சுங்க.
ஏன் பாவுங்க, அது செத்துருக்குங்க அது இந்த நேரம். ஏங்க ஐயா, நாய் அடிபட்டுச்சு பூனை அடிபட்டுச்சுனா கூட ஓகே, பறவை எப்படா அடிச்சுன்னு கேட்டா நம்ம என்ன சொல்றது?
ஃபைனலி காட்டுல ஒரு மிருகத்தை பார்த்துட்டோம். ஜாகுவார்,
ஜாகுவார்
பயங்கரமான ஜாகுவார்.
பயங்கரமான ஜாகுவாரு, அந்த காலத்து மாடல். ஆனா அம்மா அம்மா
அம்மா ஜாகுவார் கடிச்சிடாத பாத்து.
ஜாகுவார் ஜாகுவார் என்ன ஜாகுவார் கடிக்க வரீங்க? எவ்வளோ டக்குன்னு கேமரா ஆன் பண்ணல.
கொஞ்சம் மட்டும் லைட்டாக மாதிரி பாருங்க.
ஆன் பண்ணிட்டீங்களா?
இல்ல வே நீ வாங்கிக்கல.
மாத்திரமா
தெரிஞ்சிட்டா?
ஆ ஆ தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சு.
ஒருத்தங்கிறான்ல, ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆன்ல தான் இருக்கு. யானை எங்க இருக்கு?
இந்த இங்கே இது இல்லை, இது உள்ள இருக்கு பாருங்க.
உள்ள இருக்குண்ணே, தெரிய மாட்டேங்க.
இல்ல வே நீ வாங்கிக்கல.
காட்டு. சும்மா ஆறு நடிக்காத ஏரியா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மாத்திரை மாத்திரை
தெரிஞ்சிட்டா?
இருக்கா?
ஐயோ பயங்கரமா இருக்கு.
ஆமா ஆமா.
பெரிய முரட்டு யானை.
கடைசியில் நம்ம சத்தியமங்கல காட்டில் தான் யானையை பார்க்கணும்னு இருந்திருக்கு.
வேணா நம்ம திருப்பி இன்னொரு ரவுண்டு போய் பார்ப்போமா?
வேணாம், போயிருக்கோம்.
வேணாம்.
ஃபைனலி நம்ம யானையை பார்த்தாச்சு. இந்த ஆயிரு இந்த படத்துல ஃபைனலி நம்ம சோழர்களை கண்டுபிடிச்சாச்சு.
ஆமாம், பிடிச்சாச்சு. அது மாதிரி யானை பார்த்தாச்சு.
இங்கதான் பார்க்கணும்னு இருந்திருக்குண்ணே.
அப்பாடி. ஆமாம்.
எதர்ச்சியா
ஆ எதர்ச்சியா.
எதர்ச்சியா
எதர்ச்சியா வந்துட்டு
ஆ ஏ தலை சந்தோஷப்படுங்க.
தலை சும்மா இருந்தீங்கன்னா இன்னொரு பார்க்கலாம். யானை வரும், யானை வரும், யானை வரும், வரல.
ஆ சரி. ஆமாண்ணே.
சும்மா மூட்டு இருந்தா வந்துட்டு.
யானையே வேணாம் நம்ம தான் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சலாம் ப்ரோ சொல்கிறத நம்ம கேட்கணும்.
சரி மகளே, அமைதியா அதை பத்தி நாங்கள் பேசாம இருக்க போறோம்.
அமைதியா இருங்க.
வயிற்றுல புளி இருக்க மாதிரி இருக்கு.
பேசக்கூடாதுல்ல, பேசாம தானே இருக்கீங்க நீ. உன்னைத்தானே
நான் விட்டுருந்தேன்.
ரேஷ் டிரைவிங் செய்த சாலமன் கைது.
கைதா?
உயிரோட இருந்தா தானேங்க.
உயிரோட இருந்தாதான் கைது பண்ணி. ரேஷ் டிரைவிங்லாம் இல்லைங்க, முப்பதுல தாங்க போயிட்டு இருக்கு.
இப்படியே அந்த போர்ஷன் மட்டும் கட் பண்ணிக்கணும். என்ன தலை?
ஆமா.
இல்ல இல்ல இல்ல, வை வை நல்லா இருக்கும். அதே டை தம்ப்நெயில் போட்டுருவோம். சாலம்புரம் கையில விலங்கு மாட்டி கூட்டிட்டு போங்க.
ஆடா பாவி,
விஜய்
தேவையில்லாம நீ வந்து நீ பிரபலமாறது அடுத்த கையில
இங்கே ஒரு ஜாரு.
ஏங்க தளபதி விஜய் கூட்டு போவாங்களா?
விலகும்.
அதுல தலையை மட்டும் கட் பண்ணி உங்க தலையை வச்சிருவாங்க.
அது எதுக்கு போட்டுக்கிட்டு தலை ஃபர்ஸ்ட் கொடுங்க, கை எடுத்து.
கை எப்படி வச்சு கொடுங்க.
இந்த கொஞ்ச நேரத்தை கொடுப்பாங்க, எல்லாம் சில்லோட கொடுப்பாங்க.
காட்டு பண்ணி காட்டு பண்ணி காட்டு பண்ணி குட்டிலாம் இருக்கு பாரு. காட்டு பண்ணி
நீ வீடியோ எடுக்க கூடாதுன்னு வாங்கி, அப்பதான் நீங்க வீடியோ எடுப்பீங்க, அப்படிதானே?
வீடு எடு.